பிரிய மானவளே, உன் ஆத்தும வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரிய மானவளே, உன் ஆத்தும வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரிய மானவளே, உன் ஆத்தும வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. உன் பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. மிதித்திடுவாய் தாண்டிடுவாய், மிதித்திடுவாய் தாண்டிடுவாய். மான் கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான் கால்கள் உனக்கு உண்டு மறவாதே. பிரிய மானவளே, உன் ஆத்தும வாழ்வது போ,
Nithya Jeevan Prayer House உங்க மேல வைத்திருக்கிற அன்பு உண்மையானது. ஹalleluya.
மகளே.
Ready? Come on. இங்கிட்டு வாங்க.
நன்றி ஆண்டவரே. அப்பா தேவனே, இந்த நாள்ல ஆண்டவரே ராஜா அப்பா தேவனே, உம்முடைய திரு சமூகத்துல கர்த்தர் நீர் எங்களை ஒன்று கூட்டின கிருபைக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல கூட ராஜா அப்பா தேவனே, இந்த சகோதரி சிஸ்டர் பாக்கியத்தை ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்பா தேவனே, மகளை ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே இந்த ஐம்பதாவது பிறல பிறந்த நாளை ஆண்டவரே அப்பா கடந்து வர கர்த்தர் நீர் கிருபை பாராட்டினீரே, அதற்காக உமக்கு நன்றி. எவ்வளோ சூழ்நிலைகள் இருந்த போதிலும் அத்தனையிலும் கர்த்தர் ஆண்டவரே உங்களை நீர் கடக்க செய்தீர் ஆண்டவரே. தண்ணீரில் நடந்த பொழுதிலும் கூட ஆண்டவரே மூழ்காமல் நீர் காத்து கொண்டீர் அப்பா. அக்னியில நடந்த போதிலும் கூட ஆண்டவரே முடி கூட கருகாமல் நீர் காத்து வந்தீர் ராஜா அப்பா. அதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் கர்த்தர் நீர் நடத்தினீரே, அதற்காக உமக்கு நன்றி. இனியும் நீர் நடத்த வல்லவராய் இருக்கிறீரே ராஜா அப்பா. இந்த ஐம்பதாவது பிறந்த நாள்ல அவங்களுக்கு நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஆண்டவரே நீர் அவங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறதுக்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இன்னுமாய் ஆண்டவரே அவங்களை கொண்டு கர்த்தர் நீர் வைத்த திட்டத்தை நிறைவேற்றத்தக்க நீர் வல்லமையாய் இன்னும் எடுத்து பயன்படுத்தத்தக்க நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் பலருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கத்தக்க கர்த்தர் நீர் அவங்களை ஆசீர்வதித்து அவங்க குடும்பத்தையும் ஆசீர்வதித்து அவங்க எல்லையை இன்னும் பெரிதாக்குவீராக ராஜா. அனைத்தையும் கர்த்தருடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்துல கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.
பிரிய மாணவளே, உன் ஆத்தும வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to Sister Pakiam. Happy birthday to you. May the good Lord bless you. May the good Lord bless you. May the good Lord bless Sister Pakiam. May the good Lord bless you. Happy and a wonderful, blessed birthday from Nithya Jeevan Prayer House. Hallelujah.